உலக மக்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். அன்பு நேர்களே, நான் உங்கள் அதர்வ வேதாச்சாரியார். நேர்களே, இந்த பதிவில் துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளுக்கு இந்த மாதம் எப்படி இருக்க போகிறது, இனி வருகின்ற காலம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறதையும் நாம் இந்த பதிவில் பார்க்குறோம். அதற்கு முன்னதாக அனைத்து துலாம் ராசி சகோதர சகோதரிகளும் ஒன்றை தெரிந்து கொள்ள வேண்டும். பொது பலன் வேறு, உங்களுடைய சொந்த ஜாதக பலன் வேறு. பொது பலன்கிறது நூற்றுக்கு எண்பது சதவீதம் நடக்கும். சுய ஜாதகங்கிறது முழுமையான நூறு சதவீதம் நடக்கும். அதை மனதில் நீங்கள் நிறுத்திக்கணும். சரி, இந்த மாதத்தில் கிரகங்களுடைய பார்வை எப்படி இருக்கிறது? துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகள், நீங்கள் எதுபோல செயல்பாடுகளை வைத்துக் கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நாம் இந்த நேரத்தில் பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், முக்கியமான கிரக சேர்க்கை இந்த மாதத்திலே இருக்கிறது. பொதுவாக இந்த வருடம் பூராவே வேற மாதிரியான ஒரு சூழல் தான் துலாம் ராசிக்கு இருக்குது. ஏன்னா வீடு மன யோகம், காரு யோகம், திருமண யோகம், குழந்தை பாக்கிய யோகம், இதெல்லாம் இந்த வருடத்திலே இருந்து கொண்டு இருக்கிறது. இந்த மாதத்தில் இன்னும் சிறப்பாக இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன், அதே நேரத்தில் எட்டாம் இடத்துல குரு, அது மறைவு ஸ்தானத்தில் இருக்காரு. அப்படி இருக்கிறதுனால விபரீத ராஜயோகம் ஏற்கனவே அது இருந்துட்டு தான் இருக்கு. அது முயற்சிக்கு தகுந்த வெற்றி உண்டு. இப்போ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலே உங்களுடைய ராசிநாதன். அப்போ பணம் தருகின்ற இடத்துல உங்களுடைய ராசிநாதன் உட்கார்ந்திருக்கார். அப்போ உங்க ராசிக்குள்ள என்ன இருக்கிறது அப்படின்னா, உங்க ராசிக்கு பாக்கியாதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் உங்க ராசிக்குள்ள இருக்கார். அதை கவனத்தில் எடுத்துக்கிடணும். அதே மாதிரி இரண்டாம் இடத்து அதிபதி பாக்கியஸ்தானத்தில் இருக்கார், செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துல இருக்கார். அப்போ உங்க ராசிக்குள்ள பத்து தொழில்னு சொல்லக்கூடிய பத்தாம் அதிபதியும் உங்க வீட்டுக்கே வந்துட்டார். அப்ப தொழில் சிறப்பாக இருக்க போகுது. அதே நேரத்தில் விரயாதிபதினு சொல்லக்கூடிய சூரியனும் உங்க ராசிக்குள்ள வந்து அஸ்தமித்து மறைஞ்சு நீச்சத்துல இருக்கார்.
அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா துலாம் ராசிக்கு பாவகாதிபதி சூரியன். அப்போ அவர் வேற எந்த கட்டத்தில் இருந்தாலும் உங்களுக்கு சில தொந்தரவுகளை தருவார். ஆனால் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் அவர் என்ன பண்றாரு, உங்க ராசிக்குள்ளேயே வந்து உங்க வீட்டிலேயே மறைஞ்சிருக்கிறாரு. இது மிகப்பெரிய யோகம். அதே போல ஐந்தாம் இடத்து அதிபதி சனி பகவானும் ஸ்ட்ராங்கா இருக்காரு. ஆறாம் இடத்துல ராகு பகவான். இதெல்லாம் நீங்க கவனத்தில் எடுத்துக்கணும். அதே போல விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய பனிரெண்டாம் அதிபதி புதனும் உங்க வீட்டுக்குள்ளேயே இருக்கார். அப்ப இதை விட யோகம் எப்படி இருக்க போகுது துலாம் ராசிக்கு? கலை சார்ந்த துறைகளில் மிகப்பெரிய வெற்றி, ஆன்மீகத்தில் மிகப்பெரிய வெற்றி, லாபம், பெருத்த லாபம். ஏன்னா தனக்காரகன்னு சொல்லக்கூடிய குரு பகவான் எட்டுல மறைஞ்சு ஏழாம் பார்வையாக விருச்சக ராசியை பார்க்கிறார். அப்போ அங்கே சுக்கிர பகவான் இருக்கார், சமஸ்தானம்னு சொல்லுவா. அப்போ தனம்னு சொல்லக்கூடிய பணம் வரக்கூடிய இடத்துல சுக்கிரன் இருக்காரு, எட்டுங்கிற இடத்துல குரு பகவான் மறைஞ்சிருக்காரு. இதை விட வேற என்ன யோகம்? இப்ப இது வேற விபரீத ராஜயோகம். இப்போ உங்க ராசிக்குள்ள புதனும் அந்த ஆதி பகவன் சொல்லக்கூடிய சூரியனும் இருக்கார். அப்ப ஆதியும் புதனும் சேரும்போது அதுதான் ஆதித்ய புத யோகம்னு சொல்லுவாங்க. இந்த யோகமும் உங்களுக்கு இப்போ துலாம் ராசிக்கு இருக்கு. இப்ப இந்த நேரங்கள்ல அரசியல்வாதிகளுக்கு வெற்றி, சட்டத்துறையில் இருக்கக்கூடிய நிபுணர்களுக்கு வெற்றி, வழக்கறிஞர்களுக்கு வெற்றி, நீதிபதிகளுக்கு வெற்றி, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். ஏன்னா நீங்க தான் நீதிமான். கொஞ்சம் நேர்மைக்கு நூறு சதவீதம் இடமளிக்கக்கூடிய இரக்க சுவாபதி. அதே நேரத்தில் மகா புத்திசாலிகள். உங்களுடைய பேச்சுக்களை யாருமே குறைச்சு மதிப்பிட முடியாது. அந்த மாதிரியான துலாம் ராசி அன்பர்களே, இந்த மாதம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது. அற்புதமான செலவினங்களும் இருக்கிறது, திடீர் வரவுகளும் இருக்கிறது. ஏன்னா லட்சங்கள் கோடிகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் நீங்கள் நினைக்கலாம், இப்போ சாதாரண ஒரு கூலி தொழிலாளி எப்படி நான் லட்சங்களை எதிர்பார்க்க, லட்சங்களை எதிர்நோக்கி செய்யப்படுகின்ற தொழில் அத்தனையிலும் உங்களுக்கு லட்சம் வந்தே தீரும். ஏன்னா நம்மளுடைய முயற்சின்னு ஒன்று இருக்கு இல்லையா? எந்த அளவில் உங்களுடைய போட் முயற்சியை நீங்கள் போடுறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி, ஏற்றம் இதெல்லாம் இந்த மாசத்திலே இருக்கிறது.
நீங்கள் கவனமாக எடுத்துக்கிடணும். இந்த நேரத்தில் எதிரி உங்கள் காலடியில் இருப்பான். உங்களை பார்த்து சல்யூட் போடுவான், உங்ககிட்ட பேசவே பயப்படுவான். அந்த அளவுக்கு உங்களுடைய சூழ்நிலை மாறுகிறது. உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் திசைநாதன் பாதசாரங்கள் கெட்டு போய் இருந்தால் சில பேர் இதிலிருந்து விதிவிலக்காக மாறி கஷ்டங்களை அனுபவிக்கலாம். ஆனால் எந்த மாதிரியான கஷ்டங்களாக இருந்தாலும் இப்போ நடந்துட்டு இருக்கிற இந்த வருடமும் சரி, இந்த மாதமும் சரி, உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. வரப்போகிற ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்செல்லாம் ஜாக்பாட்னு தான் சொல்லணும். அப்போது துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகள், நீங்கள் என்ன பண்ணணும்? இப்போ தான் நீங்கள் முழிச்சுக்கணும். முழிச்சுக்கிட்டு அதற்கு தகுந்த முயற்சிகளை எடுத்து வைக்கணும். தொழில் சார்ந்த முயற்சிகளை எடுத்து வைக்கும்போது லாபமோ லாபம் கிடைக்கும். பூமி இல்லை, வீடு இல்லைங்கிறவாலாம் இந்த நேரத்தில் முயற்சிகளை எடுக்கும்போது அது உங்களுக்கு கைகு கைகூடி வரும் இந்த நேரத்தில். இதெல்லாம் நீங்கள் மனதில் நிறுத்திக்கணும். கிரகங்கள் ஒரு நல்ல தன்மையோடு நம்மளோடு பயணிக்கும் போது நம்மளுடைய முயற்சிகள் நூறு சதவீதம் அதில் இறங்கி வேலை பார்க்கணும். எப்பயும் போல மந்தத்தன்மையாக அசால்ட்டாக பேசிக்கிட்டு கொஞ்சம் சோம்பேறித்தனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்காம, நீங்கள் தூங்குனா தூங்கிட்டு இருப்பீங்க, முழிச்சா வேலை கொடுத்த வேலையை செய்யாமல், அந்த மாதிரி நீங்கள் இப்போது முயற்சி எடுக்கின்ற நேரம். அதை மனதில் நிறுத்திக்கிடணும். துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் சிறப்பாக இருக்கிறது. பூமி, வண்டி, வாகனம், வளர்ச்சி இதெல்லாம் இப்போ அற்புதமாக இருக்கு. உங்களுக்கு ஜாக்பாட்டுன்னு தான் சொல்லணும். இந்த மாதமும் ஜாக்பாட் தான், வரப்போகிற காலங்களே ஜாக்பாட் தான். இந்த தருணத்தை பயன்படுத்தி நீங்கள் ஒரு டாப் லெவலுக்கு வரல அப்படின்னாக்க இனி ஒரு தருணம் கிடைக்காது. நிச்சயமாக சொல்லுகின்றேன். முப்பது வருஷம் நான் கஷ்டப்பட்டேன், இருபது வருஷம் கஷ்டப்பட்டேன், எனக்கு வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் என்னுடைய வாழ்க்கையில் இல்லை, நான் குடும்பத்தை விட்டு பிரிஞ்சிருக்கிறேன், தூரமாக இருக்கிறேன், இப்படி எல்லாம் நீங்கள் புலம்புவீங்க. ஆனால் மனதளவில் நீங்கள் வந்து ஒரு புனிதனாக வாழ்வீங்க. அதில் எந்த விதமான மாற்றங்கள் இல்லை. ஆனால் இப்போ உங்களுக்கான நேரம், இந்த நேரத்தை நாம் பயன்படுத்தணும். வெட்டி பேச்சு பேசுறதுக்கெல்லாம் நேரம் கொடுக்கக்கூடாது. தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், வியாபாரத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். முக்கியமான சந்திப்புகளுக்கெல்லாம் இந்த நேரத்தில் நான் வந்து தள்ளி போடாமல் நீங்கள் உடனே பார்க்கணும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா உங்களை ஜெயிக்க முடியவே முடியாது. அந்த அளவுக்கு உச்சம் தொட போறீங்க. துலாம் ராசியை பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய உச்சம் உங்களுக்கு காத்திருக்கிறது. இந்த மாதம் சிறப்பாக இருக்கு. யோசிங்க. உங்கள் ராசிநாதன் ரெண்டில் தனக தன ஸ்தானத்தில் இருக்கார். உங்கள் ராசிக்குள்ள சந்திர யோகம் இருக்குது, புத ஆதித்ய யோகம் இருக்குது. ஏன்னா புதனும் சூரியனும் உள்ள உட்கார்ந்துருக்காங்க. எட்டில் குரு பகவான் மறைஞ்சிருக்காரு, ஆறில் ராகு, அஞ்சில் சனி பகவான் ஸ்ட்ராங்காக இருக்காரு. யோசிச்சு பாருங்க, குலதெய்வம் கூட இருக்கு.
குலதெய்வமும் உங்களை காத்து நின்றுட்டு இருக்கு. இவ்வளவு ஒரு மூலத்திரிகோணம் அமைப்புன்னா துலாம் ராசிக்கு இந்த மாதிரியான ஒரு ஜாக்பட்டு இதை அனுபவிக்கலை அப்படின்னா எங்கேயோ ஒரு அறியாமை, எங்கேயோ உங்கள் ஜாதகத்தில் ஏதோ ஒரு பள்ளம் இருக்கிறதுன்னு நீங்கள் மனதில் நினச்சிக்கணும். எந்த வகையில் எடுத்துக்கொண்டாலும் துலாம் ராசி அன்பு சகோதர சகோதரிகளே, டாப்பில் இருக்க கிரகங்கள். இந்த நேரத்தில் சொல்ல போட்டால் சொல்லும் மலரும், நெல்லை போட்டால் நெல்லும் மலரும். உங்களுடைய உழைப்பை போட்டால் புகழ்ச்சியும் மலரும் அப்படின்னு இந்த நேரத்தில் சொல்லி, இதே போல் ஒரு நல்ல தகவலோடு திரும்பவும் உங்களை சந்திப்பேன். அதுவரை நன்றி நண்பர்களே.